அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நியத் வைத்தாலே நமது தேவைகளை அல்லாஹ் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் இந்த சூறாவை ஓதி எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா இதை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம் நம்முடைய அமல்களின் சிறப்பு சேனலில். அதில் இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், அல்லாஹால இந்த சூறாவிற்கு இவ்வளவு சிறப்புகளை வச்சுருக்கானா அப்படின்னு உங்களால் நம்பவே முடியாது. இன்னும் நீங்கள் இதை நியத்து வச்சு ஓத தொடங்குனீங்க அப்படின்னாலே உங்களோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுறத நீங்கள் கண்கூடாக உணர முடியும். நீங்கள் எந்த விஷயத்தில் எல்லாமே அல்லாஹினுடைய உதவியை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ, அது பல வருஷமாக காத்துட்டு இருந்தாலும் சரி, இதை நியத்து வச்சு ஓத தொடங்குனீங்க அப்படின்னா அந்த காத்திருப்புக்கு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த சூறா அல்லாஹ்விடமிருந்து நமக்கு உதவிகளை வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான சூறா. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த ரமலான் மாதத்தில் நீங்கள் 5 நாள் செய்வேன் அப்படின்னு நீங்கள் நியத்து வைங்க. ஏன்னா இந்த ரமலானில் நம்ம எல்லோருமே தொழுகையை விடாமல் தொழக்கூடியவங்களாக இருப்போம். மற்ற நாட்களில் கூட சிலர் ஒவ்வொரு நேர தொழுகையை விட்டு தொழுவாங்க, இன்னும் நிறைய பேர் தொழாதவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த ஒரு அமலை செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த ரமலானில் நம்ம எல்லோருமே எல்லா மாமினுமே தொழுகையை விடாப்படியாக தொழக்கூடியவங்களாக இருப்போம். இந்த மாதத்தில் நீங்கள் இந்த நியத்தை வச்சிங்க அப்படின்னா ரொம்ப பிரயோஜனம் தரக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த சூறா என்ன, எத்தனை முறை ஓதணும், எப்படி நியத்து வைக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுதான் சூரா நஸ்ர். சூரா நஸ்ரை ஓதி பலன் கிடைக்கல அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. இன்னும் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஈமானோட ஓதலை அப்படிங்கிறது மட்டும்தான் அர்த்தமாக இருக்கும், காரணமாக இருக்கும். இந்த சூறாவை நீங்கள் நியத்து வைங்க. ஏன்னா இந்த முறையில் நியத்து வச்சு நிறைய பேருக்கு பலன் கிடைச்சிருக்கு. அதை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோக்கள் போட்டிருக்கோம். நான் எப்படி நியத்து வைக்கணுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இந்த ஒரு சூறாவை நீங்கள் 5 நாள் நீங்கள் நியத்து வைக்கணும். ஒரு ஒரு நேர தொழுகைக்கு பிறகும் நீங்கள் 40 முறை இந்த சூறாவை ஓதணும். இந்த சூறாவை இப்படியே நம்ம 5 நாள் தொடர்ந்து ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் நம்ம 40 40 முறை ஓதணும். ஒரு நேர தொழுகை கூட கலா இல்லாமல் ஓதணும் நீங்கள். ஏன்னா இந்த ரமலானில் நிறைய பேர் ஈமானோடு இருப்பாங்க, ஒரு நேர தொழுகை கூட விடாமல் தொழுதுட்டுருப்பாங்க. ஆனால் ரமலானுக்கு புது துணி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக, அந்த சின்ன காரணத்துக்காக தொழுகையை விட்டுட்டு போயிடுவாங்க. 2-3 தொழுகையெல்லாம் கூட நிறைய பேருக்கு பாதிக்கப்படும்.
எனவே இந்த ஒரு அமலை செய்யணும் அப்படின்னா இந்த ஒரு நிபந்தனையை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்கணும். ஒரு நேர தொழுகை கூட நீங்கள் கலா இல்லாமல் நீங்கள் நிறைவு செய்யணும். ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் 40 முறை இந்த சூறாவை ஓதணும். ஒரு நாளைக்கே நம்ம எத்தனை முறை ஓதுவோம்? 200 முறை ஓதிடுவோம். இப்படியே 5 நாளைக்கு எத்தனை முறை ஓதிடுவோம்? 1000 முறை நம்ம இந்த சூறாவை முடிச்சிருவோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சூறாவை நம்ம வெறும் 3 முறை நம்ம சொன்னாலே முழு குர்ஆனை ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குது. அப்போது நம்ம 2000 முறை ஓதுறோம் அப்படின்னா நம்ம எண்ணி பார்க்கணும் இதனுடைய நன்மையை. இது நமக்கு உதவியையும் வெற்றியையும் கண் இமைக்கிற நொடியில் அல்லாஹ்விடமிருந்து பெற்றுத்தரக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு சூறா. இன்னும் ஏராளமான நன்மைகளையும் சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. ரெட்டிப்பு பலன் நமக்கு. அதுவும் இந்த ரமலானில் ஓதணும் அப்படின்னா ஒவ்வொரு எழுத்திற்கும் அதிகமான நன்மை நமக்கு கிடைக்கும். இன்னும் இந்த ரமலானில் கேட்கக்கூடிய துவாவும் வெகு விரைவாக நமக்கு கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானில் இந்த சூறாவை ஒரு முறை நீங்கள் நியத்து வச்சு தான் பாருங்களே. அல்ஹம்துலில்லாஹ், ரமலான் முடியறதுக்குள்ள வாழ்நாள் லட்சிய கனவுகளை கூட நீங்கள் நிறைவேற்றி எடுக்கலாம். அந்த அளவு இது ரொம்ப பவரான சூறா, பலருடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்த சூறா. ஏன்னா இது எனக்கும் ரொம்ப பிடிச்ச சூறா. எனக்கு என்ன தேவைனாலும் நான் இந்த சூறாவை தான் நான் நிய்யத்து வைப்பேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு அதை கபூலாக்கி கொடுத்துட்ருக்கான். உங்களுக்கும் அது போல் கபூலாக்குவான். அதற்கு பிறகு நீங்களும் மற்றவங்க கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க, இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சூறா அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. இது அமல்களின் சிறப்போட இன்னொரு சேனல் தான். அதனால் இந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவு ரொம்ப முக்கியம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எங்களுக்கு இன்னும் மார்க்க விஷயங்களை சொல்கிறதுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும், இன்னும் ஆர்வத்தையும் தூண்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.